அல்லாஹுக்கு பயந்து அழக்கூடிய ஒரு இபாதத்தாகும். இபாதத்துகள் நிறைய இருக்கின்றன. அதிலே மிக முக்கியமான ஒரு இபாதத்தாக இந்த இபாதத்தை இஸ்லாம் நமக்கு அடையாளப்படுத்தியிருக்கிறது. ஆனால் நம்மில் நிறைய பேர் இந்த இபாதத்தை மிஸ் பண்ணுகிறோம். பொதுவாக அழ வைப்பதும் சிரிக்க வைப்பதும் அல்லாஹுடைய வேலை என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஹுவல்லதி அத்ஹக வ அப்கா, அவன்தான் சிரிக்க வைக்கிறான், அவன்தான் அழ வைக்கிறான். சிரிக்க வைப்பதும் அழ வைப்பதும் அல்லாஹுடைய வேலை. இப்போ மனிதனிடத்தில் இந்த இரண்டும் இருக்கின்றன. அதிலே அழுகையை எடுத்துக்கொண்டால் நிறைய விஷயங்களுக்காக அவன் அழுகிறான். சில நேரங்களில் கவலையோடு அழுகிறான், சில நேரங்களில் ஆனந்தத்தில் அழுகிறான், சில நேரங்களில் சிம்பத்திக்கலாக, அதாவது ஒரு இடத்துல நம்ம போய் நிற்கும்போது அவர்கள் அழுது விட்டால் இவனும் அழுகிறான். அப்படி நிறைய பேருக்கு அழுகை இந்த தொழுகையில் வரும். இமாம் அழுதால் கூட சேர்ந்து அழுறது. ஆனால் இவைகள் பிழை இல்லை, பிரச்சனையும் இல்லை. ஆனால் அல்லாஹுக்கு பயந்து அழுவது என்பது ஒரு இபாதத்தாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட ஒரு துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப வ மின் கல்பின் லா யக்ஷ வ மின் நஃப்ஸின் லா தஷ்ப வ மின் ஐனின் லா தத்ம வ மின் துஆஇன் லா யுஸ்தஜாபு லஹ். அதாவது பயன் தராத கல்வியை விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், பயப்படாத இதயத்தை விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், திருப்தி அடையாத மனதை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், கண்ணீர் சிந்தாத கண்களை விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், கபூல் செய்யப்படாத துஆக்களை விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இதில் கண்ணீர் சிந்தாத கண்களை விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹுக்கு பயந்து கண்ணீர் சிந்த வேண்டும். இன்னும் ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐநானி லா தமஸ்ஸுஹுமுன் நார், இரண்டு கண்கள் இருக்கின்றன, அந்த கண்களை நரகம் தீண்டாது. அதில் ஒன்றுதான் ஐனுன் பக்கத் மின் ஹஷியத்தில்லா, அல்லாஹுக்கு பயந்து அழுத கண். இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், யாராவது ஒருவர் அல்லாஹுக்கு பயந்து அழுவாராக இருந்தால் அவருடைய அவரை நரகம் தீண்டாது, அவர் நரகத்திற்குள் நுழைய மாட்டார். அல்லாஹுக்கு பயந்து அழுத மனிதன் நரகம் செல்ல மாட்டான்.
எந்த அளவுக்கு என்றால், ஒரு பசுவினுடைய பால் மடியிலிருந்து பாலை கறக்கிறோம், பாலை வெளியே எடுக்கிறோம். அந்த வெளியே கறக்கப்பட்ட பால் மீண்டும் அந்த மடிக்குள் எப்படி திருப்பி செலுத்தப்பட மாட்டாதோ, அதே போலதான் அல்லாஹுக்கு பயந்து அழுத ஒரு மனிதன் நரகம் போக மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ அல்லாஹுக்கு பயந்து அழுவது, இதிலேயும் அந்த அழுகை என்பது தனிமையில் இருக்கும்போது வர வேண்டும். அதுதான் அதில் மிக உயர்ந்த நிலையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஃபேமஸான ஹதீஸ் எல்லோருக்கும் தெரியும். சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லிஹி யௌம லா ظில்ல இல்லா ظில்லுஹு. நிழலே இல்லாத அந்த மஹ்ஷரிலே தன்னுடைய அர்ஷின் கீழ் அல்லாஹு தஆலா ஏழு சாராருக்கு நிழல் வழங்குவான். அதுல ஒருவர் யார்? ரஜுலுன், அல்லாஹுக்கு பயந்து அழுத மனிதன். ரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன், ஒரு மனிதன் தனிமையில் உட்கார்ந்து அல்லாஹுவை திக்ரு செய்கிறான். ஃபஃபாதத் ஐனாஹு, அவனுடைய கண்கள் இரண்டும் கண்ணீர் நிறைந்து வடிகிறது. இப்படியான மனிதனுக்கு அல்லாஹ் அவனுடைய அர்ஷின் கீழ் நிழல் தருகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ இங்கே வந்து அந்த இஹ்லாஸினுடைய உச்சகட்டம். அப்ப அல்லாஹுவை பயந்து அழுவது என்பது பல நிலைகளில் உண்டாகும். ஒன்று, நம்ம துஆ கேட்கும் போது அந்த அழுகை வரும். அது அல்லாஹுக்கு பயந்து அழுவது தான். என்னுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும், என்னுடைய கைகளை வெறுங்கையாக அல்லாஹ் அனுப்பிவிடக்கூடாது என்ற ஒரு நிலையில் அவன் அல்லாஹுவை நினைத்து அழுவது. இன்னும் ஒன்று, குர்ஆன் ஓதும் போது அவனுக்கு அழுகை வரும். அது வந்து பெரும்பாலும் பொருள் உணர்ந்து ஓதும் போது அவனுக்கு அந்த அழுகை வரும். குர்ஆனை பொருள் அறிந்து அவன் ஓதும் போது அந்த அழுகை அவனுக்கு வரும். சில சகோதரர்கள் தொடர்ச்சியாக ஓதும் போது அல்லாஹு தாலா ஒரு மறைமுகமான அந்த பாதிப்பை அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவான். பொருள் விளங்காட்டியும் அவர்களுக்கு சில இடங்களில் அழுகை வரும். இதுவும் அந்த நிலையில் உள்ளதுதான். அதே போல அல்லாஹுவை திக்ர் செய்வது, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அல்லாஹுவை திக்ர் செய்து கொண்டிருக்கும் போது அந்த அழுகை வரும். இன்னும் ஒன்று இருக்கிறது, ஒரு மனிதன் பாவம் செய்கிறான். பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் வந்து தௌபா செய்கிறான். அந்த நேரத்தில் அவனுடைய உள்ளம் கனக்கிறது, கண்கள் கண்ணீர் சிந்துகின்றன. இதுவும் அல்லாஹுடைய பயத்தினால் வரக்கூடிய அழுகையாகும். அதே போல அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிற நிஅமத்துகளை நினைத்து பார்ப்பது.
உண்மையிலே நான் ஹுத்பாவிலும் குறிப்பிட்டது போல நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற நிஅமத்துகளை நம்ம புரிய ட்ரை பண்ணல. நம்ம என்ன பண்ணோம்னா நமக்கு மேல் உள்ளவங்களை தான் பார்க்குறோம். அவங்கள பார்க்க பார்க்க இன்னும் பேராசை தான் கூடுது நமக்கு, பொறாமை வரையுது. என்னோட ஒன்றா படித்தவன் அவன் இப்படி இருக்கிறான், நான் இந்த நிலையில் இருக்கிறேன். என்னுடைய நண்பன் அவன் இப்படி முன்னேறிவிட்டான், நான் இன்னும் இந்த இடத்திலேயே இருக்கிறேன். என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் ஒன்றுமில்லாம வந்தவன் இப்போ எப்படி இருக்கிறான், நான் இந்த நிலையில். இப்படித்தான் நம்ம பார்க்கிறோம். பார்ப்பதனால் அல்லாஹ் தர நிஅமத் புரியுதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அல்லாஹ் தரக்கூடிய நிஅமத்தை நீ புரிய வேண்டும் என்றால் அந்த நிஅமத்துகளை இழந்திருக்கிற மனிதர்களை நீ பார், அப்போ உனக்கு புரியும். இப்போ சாதாரணமாக நம்முடைய ஊர்களிலும் குடும்பத்திலும் அல்லது நமக்கு தெரிந்த ஏரியாவில் மூளை வளர்ச்சி இல்லாத சிலர் இருப்பார்கள். அவர்கள் பிறக்கும் போதே மூளை வளர்ச்சி அல்லது பிறந்ததற்கு பிறகு சில பாதிப்புகளால் மூளை வளர்ச்சி இல்லாமல் இருப்பார்கள், மனநோயாளிகளாக இருப்பார்கள். இப்போ அவர்களை பார்த்து பிள்ளைகள் விளையாடும், கேலி செய்யும், ரோட்டில் தூங்குவார்கள். சில நேரம் சில மூளை தெளிவில்லாதவர்கள் நிர்வாணமாக திரிவார்கள், ஆடை இல்லாமல் திரிவார்கள். இது எதனால் ஏற்பட்டது? அவங்களோட அம்மா அப்பா செஞ்ச தப்பாலையா? இல்லை. அல்லது அவங்க செஞ்ச பாவத்துக்கு கொடுத்திருக்கிற தண்டனையா? கிடையாது. அல்லாஹு தஆலா அவனுடைய ஹிக்மத்தின் அடிப்படையில் அப்படி ஆக்கியிருக்கிறான். அதில் அதே ஒரு ஹைர் இருக்கும். ஒருவர் பிறக்கும் போது மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறந்தால் பெரிய பாக்கியசாலி. அவர் எங்கே போவார்? சொர்க்கம் போவார். உலகம் கொஞ்ச நாள் தானே. இப்போ எத்தனை பேர் இருந்தாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து ஆயிரத்தி நானூற்றி சில வருடங்கள் வாழ்ந்து விட்டோம். இப்போ அது வரைக்கும் இது இப்போ யார் இருக்கிறா? ஒரு அறுபது எழுபது தொண்ணூறு ஆகும்போது போய் கொண்டு தான் இருப்போம். அப்போ இப்படியானவர்கள் வருவார்கள், அவர்கள் போவார்கள், அவர்களுக்கு கேள்வி கணக்கு இல்லை, அவர்கள் சொர்க்கம் போவார்கள் இன்ஷா அல்லாஹ். அவர் பாக்கியமா இல்லையா? இந்த இடத்தில் நம்ம புரிய வேண்டியது, நான் சொல்ல வர செய்தி என்னன்னு கேட்டால், அல்லாஹ் நினைத்திருந்தால் என்னையும் உங்களையும் இப்படி வீதியில் அலைய விட்டிருக்கலாமா இல்லையா? பிச்சை வாங்கிட்டு ரோட்டில் உட்கார்ந்து தலையை சுரண்டிட்டு ஒழுங்கு அட்ரஸ் பண்ணாமல் அறகுற ஆடையோடு குளிக்காம அல்லாஹ் நாடினால் என்னையும் உங்களையும் அலைய விட்டிருக்கலாமா இல்லையா? அல்லாஹ் இவ்வளோ கண்ணியப்படுத்தியிருக்கிறான் நம்மளை. இதுதான் அல்லாஹுடைய நிஅமத்தை புரிகிற முறை.
நம்முடைய ஒரு நண்பர் கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். நம்ம என்ன யோசிக்கணும்? அல்லாஹ் எனக்கு அதை தராம எவ்வளோ கண்ணியப்படுத்தியிருக்கிறான், எவ்வளோ நியமத்தை தந்திருக்கிறான். இப்படி அல்லாஹ் தரக்கூடிய இந்த நியமத்துகளை பார்க்கிற போது நமக்கு வருகிற அழுகை இருக்கிறது, இது அல்லாஹ்வை பயந்து அழுகிற அழுகையாகும். இப்போ ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கலாம், ஒரு ஆக்சிடென்ட் வார்டுக்கு போய் பார்க்கலாம், ரைட், அல்லது ஒரு நண்பன் சோகம் இல்லாமல் இருக்கும்போது அவரை போய் பார்க்கலாம். பார்த்துட்டு திரும்ப வரும்போது நம்ம நினைக்கிறது, ஒரு நண்பனுக்கு குழந்தை கிடைத்திருக்கிறது, அதை பார்த்துட்டு உம்ரா செய்யும் போது காபத்துல்லா பக்கத்தில் ஒருவர் வருகிறார், அவர் அவருடைய காலில் பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது, அல்லது உடம்பில் ஏதோ ஒரு பிரச்சனை, இதை பார்க்கும்போது அல்லாஹ் எனக்கு எவ்வளோ தந்திருக்கிறான். தவாஃப் செய்யும் போது அது நினைவுக்கு வருவது, சுஜூது செய்யும் போது அது நினைவுக்கு வருவது, அந்த நேரத்தில் கண்கள் கண்ணீர் சிந்துவது, இதுவும் அல்லாஹுக்கு பயந்து அழக்கூடிய ஒரு நிலையாகும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இபாதத் நம்மிடம் வர வேண்டும். அதற்கு உள்ளமும் மென்மையாக வேண்டும். உள்ளத்தில் கறை உள்ளவர்களுக்கு இலகுவாக அல்லாஹுடைய பயத்தால் அழுகை வராது. சும்மா யாராவது மௌத்தானா அழுவாங்க, ஏதாவது குடும்பத்தில் இழப்புகள் ஏற்பட்டால் அழுவார்கள், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து அழுவார்கள். ஆனால் அல்லாஹுடைய பயத்தால் அழுகை வராது. அல்லாஹுடைய பயத்தினால் யாருக்கு அழுகை வரும்? யாருடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் அழுகை வரும். உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹோடு நெருங்கிய தொடர்பு வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும், ரைட், சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சீராவை படிக்க வேண்டும், சஹாபாக்களுடைய வரலாற்றை படிக்க வேண்டும், முன்னால் இருந்த நபிமார்களுடைய வரலாறுகளை படிக்க வேண்டும். இவற்றையெல்லாம் படிக்கும்போது உள்ளம் சுத்தமாகும், மென்மையாகும். அப்போது அல்லாஹுவை பற்றி பேசுகிற போது, அல்லாஹுவை நினைக்கிற போது, அல்லாஹுடைய குர்ஆனை ஓதுகிற போது, அல்லாஹ் தரக்கூடிய நியமத்துகளை பார்க்கிற போது நமக்கு அழுகை வரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த இபாதத்தை செய்கிற பாக்கியத்தை நம்ம எல்லோ ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும். அல்லாஹ்வுக்கு பயந்து நம்முடைய கண் ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கண்களை நரகம் தீண்டாது. அந்த பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லோருக்கும் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.